Tamil jothidam YouTube நேயர்களே வணக்கம். இப்போ நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த சனி பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலத்தை தர தந்து கொண்டு தரப்போகிறது அப்படின்றத நம்ம விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து என்ன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில் இருக்கீங்க. அதுவும் ஜென்ம சனியோட ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு போன ரெண்டரை ஆண்டு காலமாகவே ஜென்மச்சனி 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 இருந்து கொஞ்சம் உடம்பு உட உடம்பையோ இல்லை மனம் மனதையோ கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். கொஞ்சம்னு சொல்ல முடியாது, அதிகமாகவே கஷ்டத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொல்லலாம். வேற ஒரு தீராத வியாதிகள், ஒரு குடும்ப உடல் பிரச்சனை வந்து ஒரு தீர தீராத வியாதிகள் வந்து அதில் கொஞ்சம் அதிக பொருளாதாரம் செலவு பண்ணுறது, ஒரு பெரிய ஒரு ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு பெரிய ஆப்ரேஷன், ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், ஒரு இதய மாற்று அறுவை சிகிச்சை, ஒரு சிறுநீரக அறுவை சிகிச்சை, ஒரு குடல் மாற்று அறுவை சிகிச்சை, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அறுவை சிகிச்சைலாம் நீங்கள் பண்ணுற சூழ்நிலை வந்திருக்கும். இப்போ அந்த மாதிரியான தாக்கத்திலிருந்து இப்போ நீங்கள் விடுபட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சனி பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஜென்மத்தை விட்டு, அது வந்து ஜென்மம்னா உடல் அப்படின்னு சொல்லுவோம், உங்களுடைய உடல் உடல் சனி வந்து நீங்கி பாதச்சனியாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எல்லா விதத்திலுமே நல்ல பலனையே தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இப்போ திருப்பி இந்த ரெண்டரை ஆண்டு ஆண்டுக்கு உங்களுடைய சனி ஏழரை சனியில வந்து பாதச்சனியாக தான் நடக்க நடக்க போகிறது. அப்போ அந்த பாதச்சனி வந்து பெருசாக கஷ்ட நஷ்டத்தை தரப்போகிறது இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்பட போகிறது கிடையாது. அதனால் இதற்கு முன்னாடி எவ்வளோ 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 விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ தாக்கங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ விரயங்கள், எவ்வளோ மன உளைச்சல்கள் எல்லாமே இருந்துச்சோ அது எல்லாமே இப்போ மாறிடும் மாறிடும். அந்த அளவுக்கு பெருசாக கஷ்டம் வராது, நஷ்டம் கிடையாது. தொழிலை வந்து ரொம்ப நஷ்டம் நஷ்டமாக இருந்திருப்பீங்க. தொழிலில் ரொம்ப ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. எல்லாம் தொழில் தடை, வியாபார நோ வியாபாரத்தில் தடையாக இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதிக ஒரு வருமானம் இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பித்து அதில் ரொம்ப ஒரு ஸ்லோவாக போயிட்டுற மாதிரி அப்படிலாம் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இதுக்கப்புறம் மாறிடும். அப்போ தொழிலில் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்றமே நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். விறுவிறுன்னு உங்களுடைய முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் டக்குன்னு முடிஞ்சிடும்னு சொல்ல முடியாது. இப்போ சனி பெயர்ச்சி இந்த மாதம் கடைசியில் மா மார்ச் மார்ச் மாதம் கடைசியில் மாறிடுது. அப்போ மாறின உடனே டக்குன்னு உடல்லாம் கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. படிப்படியாக உங்களுடைய அந்த த தன்மை குறையும் அப்படின்னு சொல்லுவோம். எப்பவுமே சொல்லியிருப்போம், சனி எப்பவுமே கெடுதல் தரும்போதும் சரி, நல்லது தரும்போதும் சரி, படிப்படியாகத்தான் கொடுப்பார். உடனே தரமாட்டார். தூக்கி அப்படியே டக்குன்னு கையில் கொடுத்து பத்து லட்ச ரூபா கையில் கொடுத்து கொடுத்துட மாட்டார். பத்தாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், லட்சக்கணக்கு அப்படி தான் படிப்படியாக போகும். நல்லது நடந்தாலும் சரி, கெடுதல் நடந்தாலும் சரி, சுப விரயமாக இருக்கட்டும், வீண் விரயமாக விரயமாக இருக்கட்டும், அந்த மாதிரி. அப்போ இதற்கு முன்னாடி இவங்களுக்கு வீண் விரயம் அதிகமாக நடந்துச்சு, இதுக்கப்புறம் சுப விரயம் நடக்க போகிறது. சுப விரயமும் எடுத்த உடனே டக்குன்னு நடக்க வாய்ப்பு இல்லை. இந்த டக்குன்னு ஒரு இடத்த வாங்கணும், டக்குன்னு ஒரு வீடு கட்டணும், இந்த டக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்கிறது வாய்ப்பு கிடையாது. அப்படியே இதுக்கு முன்னாடி நடந்த இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே மனசில் தேக்கி வச்சிருந்த ஒரு அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு ஒரு பிளான் போட்டிருப்பீங்க. அது நிலம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த இடத்துக்கு அங்கே சரியான விலை சொல்லாமல் இருந்திருப்பாங்க. இல்லைன்னா போட்டியில் உங்களை அதிகமாக விலை சொல்லி சொல்லியிருப்பாங்க போட்டியில். அப்போ அந்த மாதிரி தன்மையெல்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட தன்மையை பேசி, அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட பேசி அந்த இடத்த வாங்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அந்த இடத்த வாங்கி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு ஒரு வீடு கட்டி ஒரு பொறுமையாக ஒரு ஒரு கல்யாணம் பண்ணுறது, பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை வரும். இப்போ படிப்படியாகத்தான் நிகழ்வு நடக்குமே தவிர எடுத்த உடனே அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. சரி, அது மாதிரி இந்த ஜென்மச்சனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல் சோர்வு, மனல் சோர்வு, மனம் தடுமாற்றம், எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கிறது, மனம் ஒரே நிலையற்ற தன்மையில் இருக்கிறது. நிலையற்ற தன்மைனாவே தூக்கம் சரிவர தூக்கம் தூங்க முடியாது. ஏதோ ஒரு நிகழ்வு நைட்டு ஃபுல்லாக தூ நினச்சிக்கிட்டே அதனாலே நம்மளுடைய செய்கிற வேலைகள் கெடு கெட்டு போகிறது. அந்த மாதிரி என்ன வே வேலைகள்லாம் நடந்திருக்கும். பிள்ளைகளுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை குடும்பமாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், இல்லை வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பொன் பொன் பொருள் சேர்க்கையாக இருக்கட்டும், இல்லை வேறு அந்த மாதிரி ஒரு ஒரு பணம் சார்ந்த விஷயமா எதாக இருக்கட்டும், இல்லை கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்கட்டும், இல்லை கடனாக இருக்கட்டும், இல்லை நீ கடனை வாங்கினாலும் சரி, இன்னொருத்தர் கடன் கொடுத்துருந்தாலும் சரி, எதுவுமே சிறப்பு இல்லாமல் தன்மையாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கருத்து வேறுபாடாக கூட நடந்திருக்கலாம், பக்கத்து வீட்டை கூட சண்டை நடந்திருக்கலாம், அண்டை வீட்டுக்காரங்க பக்கத்தில் வயல்காரங்க வச்சு பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஏதோ ஒரு வீண் தகராறு, முன்விரோதம், கொடுக்கல் வாங்கல, ஒரு முன்ஜாமீனாக இருந்த முன்ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தேன் அதில் வச்சு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இதுக்கப்புறம் எதுவுமே வர வாய்ப்பு இல்லை. அப்போ இதுக்கு முன்னாடி பகையா பகையாளிகளாக இருந்தாலும் சரி, இதற்கப்புறம் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தன்மையை மாறும். உடல் தன்மை, உடல் சோர்வு, மனம் மனம் வலிமை பெறும். அப்போ தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தி ஆகும். சரி விடு பார்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி தைரியம் இருந்திருக்காது. ஏன்னா டக்கு டக்குன்னு உங்களோட உடல் சோர்வு. ஏன்னா ஜென்மச்சனி ஜென்மச்சனியில் வந்து ஒரு விஷயம் நினைக்கி நினைப்போம், அதுக்குள்ள நம்மளுடைய உடம்புல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நம்ம அந்த விஷயத்தை மறந்துடுவோம்.
அப்போ அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே தடை ஏற்பட்டிருக்கும். இது இப்போ அப்படி கிடையாது. நமக்கு தடை கொஞ்சம் கொஞ்சமாக அகலுது. அகன் அகலும் போது நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அடியெடுத்து வச்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமான காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மாறப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவுக்குள்ள சிறு சிறு விரிசல் வந்திருக்கலாம். இல்லை கல்யாணம் ஆகியும் சில சில ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கொஞ்சம் பிரிஞ்சிருந்திருக்கலாம். இல்லை பிள்ளைகள் குழந்தை பேர் இல்லாமல் இருந்திருக்கலாம். சரிங்களா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனாலே சில பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்போ சில பேர் இப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைனாவே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். என்னடா கல்யாணம் குழந்தையே இல்லை அப்படின்ட்டு பெண்கள், ஏன்னா பெண்கள் வந்து சமூகத்தில் வந்து பல பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுவார்கள். அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து உங்களுக்கு இப்போ நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் நூ நாலு வருஷம் ஆகுதுங்க, மூணு வருஷம் ஆகுதுங்க, திருமணமே அதாவது குழந்தை பாக்கியமே இல்லைங்க, இதனாலே எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக புத்திரஸ்தானம், புத்திர பேர் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் குடும்பம் பிரிந்த குடும்பம் ஒன் ஒன்று சேர கண்டிப்பாக நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள உறவு வலுப்படும், வலுப்பெறும், அதில் சந்தேகமே கிடையாது. அதுமாரி பிள்ளைகள் பிள்ளைகள் இடத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன மனசஞ்சலங்கள், கஷ்டங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க வந்து பெரிய படிப்பு படிச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. உங்களால் வந்து ஒரு ஃபீஸ் கட்டு கட்டிருக்க முடியாது, அதிகமாக அதை செலவு பண்ணியிருக்க முடியாது. அதனாலே கொஞ்சம் உங்கள் பிள்ளைங்க உங்கள் மேலே ஒரு வெறுப்பாக இருந்திருப்பாங்க. சரிங்களா? அந்த ஏன்னா அந்த பொருளாதாரம் அப்படி இருந்திருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னே முன்னேற்றம் ஏற்பட்டு அந்த பிள்ளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்துகிற மாதிரி தோணும், செலுத்துவீங்க. இதனாலே உங்களை பிள்ளைகள் இடத்துலையும் நீங்கள் நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான நேரம் இப்போ வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஜென்மத்தை விட்டு சனி கழியிறாரு, கழிந்தாலும் உங்கள் குலதெய்வ வழி வழிபாடு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டங்களை இன்னும் மேலும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இல்லை சனி பெயர்ச்சிக்கோ நீங்கள் திருநள்ளாறு திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை ஒரு முறை சென்று தரிசனம் செய்து விட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துடன் சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு ஆயுள் பலம், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் செத்து பொழைச்சேன்னு சொல்லுவாங்க. எப்பா இந்த போன ரெண்டு வருஷமாவே இப்போ நோய் வந்து செத்துனாலும் செத்துருக்கலாம், அந்த அளவுக்கு சிரமமாயிடுச்சு, உயிர் போட்டு சித்திரவதை பண்ணுச்சு. ஜென்மச்சனி வந்து உயிரை கொல்லாது, ஆனால் உயிர் போகிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதான் அந்த ஜென்மத்தினுடைய வேலை. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இதற்கப்புறம் அந்த மாதிரி நான் உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. தீராத வியாதியாக இருந்தாலும் இதற்கப்புறம் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு உடல் நலத்தில் ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தரு தருவதற்கு உண்டான நேர காலங்கள் வந்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு சிறப்பு வாய்ந்த ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறது. அதே போல் உங்களுடைய நாலாம் இடத்தை சனி பார்வை செய்ய செய்யறதால வண்டி வாகனத்தில் எப்பயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனிக்கு வந்தாலும் வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக தான் பயன்படுத்தணும். விபத்துகள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கண்டிப்பாக ஜென்மத்தில் சனி இருக்கும்போது சிறு விபத்துக்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். ஆனால் இதற்கப்புறம் அந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எப்பொழுதுமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறமும் வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனம் பயன்படுத்துங்க. அதுமாதிரி புதுசாக வண்டி வாகனம் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஓரளவு செகண்ட் ஹேண்டாக செகண்ட் ஹேண்டாக பார்த்து வாங்குங்க. புதுசாக கை முதல்ல கை போட்டு எடுக்க வேண்டாம். அதே போல் அதிகமாக ஒரு பணம் போட்டு ஒரு விஷயம் ஈடுபடணும்னு சொன்னீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஆனால் செயல்படுத்தலாம். ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டு ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு தொழில் ஒரு தொழில் விரிவுபடுத்த போகிறோம், ஒரு பத்து ஒரு அதே ஒரு முப்பது முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போட்டு தொழில் விரிவுபடுத்தலாம்னு இருக்கோம். ஒரு கம்பெனி சின்னதாக இருந்துச்சு அதை விரிவுபடுத்தலாம்னு இருக்கோம். இன்னும் இன்னும் தனியாக எக்ஸ்ட்ரா ஒரு கம்பெனி வாங்க போகிறோம் அப்படின்னு உள்ளவங்க எல்லாமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லா ஒரு தி ஆழ்ந்து தீர்ந்து விசா விசாரித்து ஒரு இடத்துல ஒரு ஒரு செயலை செஞ்சீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆனால் செஞ்சு முடிக்கலாம். ஏன்னா அந்த பாதச்சனல் வந்து அந்தளவுக்கு கஷ்டம் கிடையாது. செய்கிற வேலையை செஞ்சு கரெக்டாக செஞ்சு முடிக்கலாம். ஆனால் ஒரு கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேலே செலவாகிற மாதிரி தோணும். உங்களை யாரோ இந்த கமிஷன் இந்த புரோக்கரில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மூலியமாக போனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட பணம் செலவாகிற மாதிரி தெரியும். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா எடுத்துக்க பார்ப்பாங்க பணத்தை. அதனால் நீங்கள் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நீங்கள் க கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி அதிக விரயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இருந்தாலும் பாதச்ச சனி சனிப்பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வரும் செலவு எல்லாமே சுப செலவாக தான் வரும். வீண் செலவுக்கு வழி இருக்காது. அதனால் இந்த சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சியாகத்தான் வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் ஆ இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கவனம் வேணும். கரெக்டான டயத்தில் சரியான சரியான நேரத்தில் சரியான உணவை எடுத்துக்கொ எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு உடல் பிரச்சனையும் இருக்காது. தேவையில்லாமல் இந்த அதிகமாக மாத்திரை எடுத்துக்கிறதோ ஊசி போடுறதோ அதை குறைச்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ குறைச்சிக்கலாம். சரிங்களா? அதனால் உடம்புலையும் பொருளாதாரத்திலும் ரொம்ப கவனமாக கவனம் செலுத்துறீங்கன்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலத்தை அள்ளித்தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.